போன வாரம் பாருங்க, லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் பதிமூணு அதிகாரத்தை சும்மா அப்படி வாசிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய ரெகுலர் ஸ்டடியில் நான் சும்மா பைபிள் வாசிக்கும் போது வாசிச்சுட்டு இருந்தேன். எத்தனையோ முறை வாசிச்சிருக்கேன் வேத புஸ்தகத்தை. ஆனால் என்னை ரொம்ப என்னுடைய கவனத்தை ஒரு வசனம் ரொம்ப அழகா ரொம்ப இழுத்துது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு ஜெப ஆலயத்துக்கு செல்லுகிறார். அந்த ஜெப ஆலயத்திற்கு இயேசு செல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அங்கே பதினெட்டு வருஷம், எத்தனை வருஷம்? பதினெட்டு வருஷம் ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி, ஒரு பலவீனமான ஒரு ஸ்திரீ அங்கே வருகிறாள். அந்த பலவீனத்தின் நிமித்தம் அவள் நிமிர்ந்து நிற்கவில்லை, அவள் கூனி குறுகி, வசனம் சொல்லுகிறது, அவள் கூனியா இருந்தாள். கூனியா இருந்தாள்னா எப்படி இருந்திருப்பா நினைக்கிறேன்? எப்படியா? இப்படிதான் நடப்பாங்க போல இருக்கு. கூனியா இருந்தாள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அந்த அம்மா பாருங்க, ரொம்ப நாள் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காங்க. சும்மா புதுசா அந்த அம்மா ஒன்றும் சர்ச்சுக்கு வரல, ரொம்ப காலமா ரொம்ப வருஷமா சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காங்க. இத்தனை காலம் இத்தனை வருஷம் சர்ச்சுக்கு போனாலும் குனிந்த வாழ்க்கை நிமிரவே இல்லை. நிறைய பேர் சர்ச்சுக்கு வரவங்க தான் பல பேர் இருக்கிறாங்க பாருங்க. அநேகரோடு நான் ஜெப இந்த நம்ம சேனல் எல்லாம் பாருங்க, ப்ரேயருக்காக நம்முடைய நம்பர்ஸ் எல்லாம் போடுறோம். அநேகர் ஜெபித்து கொள்ளுகிறார்கள் தொலைபேசியின் மூலமாக. அவங்க சொல்றதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா அப்படியே தான் இருக்கிறோம் அப்படின்ற நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. அப்ப இன்னமும் சர்ச்சுக்கு போகுது. வேதம் சொல்லுகிறது எத்தனை வருஷம்? பதினெட்டு வருஷம். பதினெட்டு வருஷம் என்பது அந்த அம்மாவுடைய வயசு சொல்லல, அந்த அம்மாவுடைய பிரச்சனையை பத்தி சொல்லுது. பதினெட்டு வருஷமா பிரச்சனை, நிமிர்ந்து நிற்க முடியவில்லை, கூனி குறுகி இருக்கிறார்கள், வாழ்க்கையின் தரம் உயர்த்தப்படவில்லை. ஆலயத்துல பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த அம்மாவும் யாரையும் கண்டுக்கல, மற்றவங்களும் அந்த அம்மாவை கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஆனா நான் வாசித்த ஒரு வசனம் ரொம்ப என்னை தொட்டுச்சு. அது என்ன வசனம்? இயேசு அவளை கண்டார். நான் சொல்றேன், கண்டுகொள்ளாத மனிதர்கள் மத்தியில் உங்களை கண்டுகொள்ளுகிற ஒரு தேவன் இருக்கிறார். நீங்க யோசிக்கலாம், யார் என்ன கண்டுக்கிறது இல்லை. நீங்க சொல்லலாம், பெத்த பிள்ளைங்க தான் கண்டுக்கிறதே இல்லை, மாசம் மாசம் பக்கத்திலே தான் இருக்கிறான், பக்கத்துல தான் குடியிருக்கிறான், கல்யாணம் ஆச்சோ இல்லையோ, சட்டை பண்ண மாட்டான், கண்டுக்க மாட்டான். எத்தனை பெற்றோருடைய குமுறல்கள், பேச மாட்டான், சட்டை பண்ண மாட்டான், கண்டுக்க மாட்டான். நான் சொல்கிறேன், உங்களை கண்டுகொள்வதற்கு அவர்கள் அவசியமாய் அவர்கள் உங்களை கண்டுகொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் உங்களை கண்டுகொள்ளவில்லை. கண்டுகொள்ளாத நபர்கள் மத்தியிலும் உங்களை கண்டுகொள்ளுகிற ஒரு தேவன் இருக்கிறார்.
ஏதோ கண்டு கண்டுகிட்டு சும்மா அப்படி விட்டுல பாருங்க. இயேசு அவளை தம்மிடமாக அழைத்து, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவளுக்கு பரிபூர்ணமான குணத்தை கொடுத்தார். கண்டு கொள்ளாத நபர்கள் மத்தியில் உங்களை கண்டுகொள்ளுகிற தேவன் உங்கள் தேவையை பூர்த்தி செய்கிறவராய் இருக்கிறார். உங்கள் கூனான தடைகளை அகற்றி, கூனி குறுகிய வாழ்வின் நிலவரங்களை மாற்றி, வாளாயிருக்கிற உங்களை தலையாக நிமிர பண்ணுகிறார். கூனி குறுகி இருக்கிற உங்கள் ஜீவியத்தின் நுகத்தடிகளை முறித்து, கட்டுகளை அறுத்து தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். என்ன அவருக்கு உங்க சிறப்பு தெரியும். அந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் கேட்கிறாங்க, ஏன் அவளை சுகமாக்குனீங்க? கர்த்தர் சொல்றாரு, ஏன் அவளை சுகமாக்குனீங்களா? இவள் ஆபிரகாமின் குமாரத்தி. என்ன கேட்கிறாங்க? இவளை சுகமாக்குனீரே, இவளுக்கு என்ன ஒரு பெரிய தகுதியா, பெரிய ஆற்றலா? நிறைய பேருக்கு ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னா நிறைய பேர் கேட்கலாம். நான் சொல்றேன், எனக்கு ஒரு தகுதியும் கிடையாது, ஒரே தகுதி இருக்கு. நான் விசுவாசத்தினாலே ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறேன், ஆபிரகாமின் குமாரனா இருக்கிறேன், நான் ஆபிரகாமின் பிள்ளைகளா இருக்கிறோம். அதுதான் கலாத்தியரின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் சொல்லுது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால நீங்கள் கிறிஸ்துவுக்கு மாத்திரம் பிள்ளைகள் அல்ல, ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரவாளிகளா இருக்கிறீர்கள். அப்போ உங்க சிறப்பு அவருக்கு தெரியும். நீ அவருடைய பிள்ளை, உனக்கு தலைகுனிவே இல்லை என்ற நிலையில் நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவன், நம்மை கண்டுகொள்ளுகிற தேவன். அதான் சொல்றேன், ஒரு கூட்டத்தின் மத்தியில போறீங்களா, ஒரு ஃபங்க்ஷன் போறீங்களா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்களா, சில பேர்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க, வீட்டுல வந்து அழாதீங்க, ஐயோ என்னை கண்டுக்கவே இல்லையேன்னு. உங்களை கண்டு கொண்ட ஒரு தேவன் இருக்கிறார், கண்டு கொண்ட ஆண்டவர் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு உங்க சிறப்பு தெரியும், அவருக்கு உங்க மேன்மை தெரியும். நிறைய நேரத்துல பாருங்க, தேவ பிள்ளைகளுக்கு தேவன் நமக்கு வைத்திருக்கக்கூடிய சிறப்பு நமக்கே தெரிய மாட்டேங்கிறது. ஆனா நம்முடைய சிறப்பு தேவனுக்கு தெரியும். நம்மை தேடி வருகிறார், நம்மை கண்டுகொள்ளுகிறார், நம்முடைய தலையை உயர்த்துகிறார். கவனிங்க, உங்க சிறப்பு தேவனுக்கு மட்டுமல்ல, பிசாசுக்கு கூட தெரியும், சத்துருக்களுக்கு கூட தெரியும், உங்களை எதிர்க்கிறவர்களுக்கு கூட தெரியும் நீங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள், சிறப்பு மிக்கவர்கள்னு. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது பாருங்க. இப்ப பாருங்க, கொஞ்ச நாள்ல நம்ம கேள்விப்படுறோம், எந்த ஒரு இடத்துலையும் புதிதாக சபை ஆரம்பிப்பதற்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பிரச்சனை பண்றாங்க. முன்பெல்லாம் சபையை ஆரம்பிப்பது ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனா இப்போ ஒரு இடத்துல போய் சர்ச்சை ஆரம்பிக்கிறது என்பது ஒரு பெரிய சவால் மிகுந்த ஒரு காரியமா இருக்கிறது. ஏன் தடை பண்றாங்க? என்னைக்காச்சும் நம்ம யோசித்தோமா? நம்ம யோசிக்கிற பேய் தடை பண்றான், பிசாசு தடை பண்றான், ஓகே, ஏன் தடை பண்றாங்க? ஏன் தடை பண்றாங்க?
அவங்களுக்கு தெரியும், எதிர்க்கிறவர்களுக்கு தெரியும், தடை பண்றவங்களுக்கு தெரியும், இவனை இந்த ஊருக்குள்ள விட்டு ஒரு சபையை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுத்தா இவன் வந்து சபையை ஆரம்பிச்சு ஒருத்தரை மாத்த மாட்டான், இந்த ஊரையே மாத்திருவான், இந்த தேசத்தையே மாத்திருவான், இங்க இருக்கிற குடும்பத்தையே அவன் ஏசப்பா பிள்ளையா மாத்திருவான்னு யாருக்கு தெரியுது? சத்துருக்களுக்கு தெரியுது. ஆனா சபை நடத்துறவங்களுக்கு தெரியல. என்ன தெரியல? நம்மளா மாத்திருவோமா, இந்த தேசத்தை மாத்திருவோமா, ஆண்டவர் என் மூலமா செய்வீரான்ற கேள்வி கேட்கிறாங்க. ஆனா நான் சொல்றேன், சத்ருவுக்கு தெரியுது, ஒரு கிறிஸ்தவ பிள்ளை, ஒரு தேவ பிள்ளை, ஒரு தேவனுக்கை வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு விசுவாசம் உள்ள ஒரு பிள்ளை போதும், அந்த தேசமே மாறும். ஆனால் தான் தேவ பிள்ளைகளுக்கு அவ்வளவு எதிர்ப்பு, சுவிசேஷத்துக்கு அதுக்கு தான் எதிர்ப்பு. இப்ப நமக்கு புரியணும் ஏன் எதிர்க்கிறாங்க. இதில் சக்தி வாய்ந்த வல்லமை இருக்கு, இது எங்கும் பரவி செல்லும், இது அநேகரை உயிர்ப்பிக்கும், ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க அருமை உலகத்துக்கே தெரியுது, சத்துருவுக்கே தெரியுது, நீங்க உலகத்தை கலக்கிறவங்கன்னு. ஆனா உங்களுக்கு தெரிய மாட்டுதேம்மா, உங்களுக்கு தெரிய மாட்டுதேப்பா. நான் சொல்றேன், ஒரு தேவ பிள்ளை எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் நிமித்தம் அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. யோசேப்பின் நிமித்தம் ஆண்டவர் எகிப்து தேசத்தை ஆசீர்வதித்தார். உங்கள் மூலமா இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இது நமக்கு புரியணும், நமக்கு விளங்கணும். கண்டுகொள்ளாதவர்கள் மத்தியிலே நம்மை கண்டுகொண்ட ஒரு தேவன் இருக்கிறபடினாலே நம்ம புரிஞ்சுக்கணும், அவர் நம் பேர் சொல்லி அழைத்தார். எத்தனை பேர் சொல்ல போறீங்க, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உம்முடைய அன்பு அள்ளி தந்தீங்களே அதுக்காக நன்றி ஆண்டவர். எத்தனை பேர் சொல்ல போறோம், என்னை வாளாக்காம என்னை தலையாக்கினீரே, என்னை கீழாக்காம என்னை மேலாக்கினீரே. பேர் சொல்லி அழைத்தீர் உமக்கு நன்றி அப்பா, உம் அன்பை அள்ளி தந்தீர் உமக்கு. பேர் சொல்லி அழைத்தீர், அன்பை அள்ளி தந்தீர். சத்தமா வாளாக்காமல் என்னை தலையாக்கினீர், கீழாக்காமல் என்னை சொல்வோமா, என்ன வாளாக்காமல் என்னை தலை, என்னை கீழாக்காமல் என்னை. சரி சரி, இப்போ கொஞ்சம் உற்சாகமா பாட போறோம். அல்லேலூயா. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதி உடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா.
நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி. பேர் சொல்லி பேர் சொல்லி அழைத்தீர். நல்ல கைகளை தட்டி அன்பை அள்ளி தந்தீர். என்னை பேர் சொல்லி அழைத்தீர், அன்பை அள்ளி தந்தீர். வாலாக்காமல் என்னை தலையாக்கினீ, கீழாக்காமல் என்னை மேலாக்கினீ. வாலாக்காமல் என்னை தலையாக்கி, கீழாக்காமல் என்னை. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி. கைகளை மேல அடிச்சு பாடலாமா? நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா. உங்க ஜீவனை தந்தீர், உமக்கு நன்றி அப்பா. பாவத்தை சுமந்தீர், சத்தமா ஜீவனை தந்தீர், என் பாவத்தை சுமந்தீர். சாப நோய்களை எல்லாம் முறியடித்தீரே, புது வாழ்க்கையை தந்து என்னில் சந்தோஷம் கொண்டீர். சாப நோய்களை எல்லாம் முறியடித்தீரே, என்னில் சந்தோஷம் கொண்டீர். நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி ஏசையா, நன்றி. என்னை கண்டவரே, என்னை குணமாக்கினவரே, வெண்கல கதவுகள் உடைத்து விட்டீரே, இரும்பு தாழ்பாள்கள் சொல்லுவோம், வெண்கல கதவுகள் இரும்பு தாழ்பாள்கள், நல்ல பொக்கிஷங்களை உந்தன் ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தீரே. அனாதி பாசத்தால் நல்ல பொக்கிஷங்களை ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தீரே. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி நன்றி ஏசையா, நன்றி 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 நன்றி.
ஐயா, நன்றி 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 ஐயா. பரலோகில் என்னையும் கொண்டு செல்வீரே பிதாவின் மகிமையில். பரலோகில் என்னையும் கொண்டு செல்லுவீர் பிதாவின் மகிமையில் உட்கார வைப்பீர். நோய்களும் இல்ல, சாப பேய்களும் இல்ல, பரிசுத்த ஆவி என்னை வழி நடத்திடுவார். நோய்களும் இல்ல, பா பரிசுத்த ஆவி என்னை நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா. உங்க ஜீவனை தந்தீர், உமக்கு நன்றி அப்பா. என் பாவத்தை சுமந்தீர். சொல்லுவோம், உங்க ஜீவனை தந்தீர், பாவத்தை சுமந்தீர், சாப நோய்களை எல்லாம் முறியடித்தீரே. புது வாழ்க்கையை தந்து என்னில் சந்தோஷம் கொண்டீர். சாப நோய்கள் முறியடித்தீரே, என்னில் சந்தோஷம் கொண்டீர். நன்றிகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடனே நன்றி நன்றி ஐயா, நன்றி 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 ஐயா, நன்றி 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 ஐயா, நன்றி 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 ஐயா, நன்றி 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 ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. நன்மைகளை நினைத்து கொண்டு, நன்மைகளை நினைச்சு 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 நினைச்சு, செய்த உபகாரங்களை நினைச்சு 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 நன்றி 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 ஐயா, நன்றி ஏசையா.